Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அட என்னடா இது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு காலி பிளாஸ்டிக் டப்பாவை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இந்த பிளாஸ்டிக் டப்பாவை வச்சு தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேமிலிக்கு யாருக்குன்னா ஒரு இப்போ ஸ்பெஷலாக ஒரு பர்த்டே, வெட்டிங் டே அந்த மாதிரி எதனா வரும்ல, அப்போ நம்ம கடையில் போய் கிஃப்ட்டு வாங்க முடியல, டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலையே இது போல் சூப்பராக கிஃப்ட்டு செஞ்சு அவங்கள அசத்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இது போல் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் கிளிட்டர் ஷீட் வந்து எடுத்துக்கிறேன். இந்த ஆரஞ்சு கலர் கிளிட்டர் ஷீட்டில் வந்து இது போல் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இது போல் பொடியாக கட் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். நம்ம இது போல் நம்ம கட் பண்ணிவிட்டு இது போல் ரோல் பண்ணோம்னா நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஃப்ளார் வந்து கிடைக்கும். இது லாஸ்ட்டில் வந்து நம்ம கம்மு போட்டு ஒட்டி விட்டுட்டு நம்ம இது போல் ஒவ்வொரு பெட்டல்ஸையும் நிமித்தி விட்டோம்னா நம்ம மொத்தம் வந்து 3 ஃப்ளார் வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து நான் 3 ஸ்லிப் வந்து கட் பண்ணிவிட்டு கிளிட்டர் ஷீட்டில் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு 3யுமே நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், இது போல் ஒன்று மேலே ஒன்று மேலே வச்சு அழகாக நெருங்க கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது போல் ரோல் பண்ணிவிட்டு அழகாக விரித்து காட்டுற பாருங்களேன். இது பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுல்ல. நான் வந்து இது போல் 3 ஃப்ளார் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வந்து எத்தனை ஃப்ளார் வைக்கணும்னு தோணுதோ நீங்கள் வந்து அத்தனை ஃப்ளார் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து க்ரீன் கலர் கிளிட்டர் ஷீட் எடுத்துக்கிறேன். நீங்கள் கிளிட்டர் ஷீட் தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உங்கள் பசங்களுக்கு நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் நார்மல் கலர் பேப்பரில் கூட நீங்கள் வந்து செய்யலாம். நான் வந்து ஒரு ஸ்பெஷலான பர்சனுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து இதை செய்கிறேன். ஸோ அதனால் நான் கிளிட்டர் ஷீட்டில் செய்கிறேன். கிளிட்டர் ஷீட்டில் செஞ்சால் இன்னும் நல்லா லுக்காக இருக்கும் அப்படின்றதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து ஒரு முள் பொதார் எப்படி இருக்கும் அது மாதிரி நான் வந்து இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் மெலிசாக வந்து கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. மெலிசாக இருந்தால் தான் அந்த முள் பொதார் வந்து பார்க்கறதுக்கு வந்து க்யூட்டாக இருக்கும். ஸோ வந்து நம்ம வந்து நிறையா left side, right side, centre அந்த மாதிரி நம்ம வந்து நிறையா சைடில் ட்ராப் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த கிஃப்ட்டை வந்து கண்டிப்பாக மீஷோ அந்த மாதிரி அமேசான் எங்கே செக் பண்ணி பார்த்தாலும் ஒரு 200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குமே தவிர 200 ரூபாய்க்கு கம்மியாக இருக்காது. நீங்கள் கடையில் போய் கூட விசாரித்து பாருங்களேன், இந்த கிஃப்ட் வந்து 200 ரூபாய்க்கு மேலே தான் வந்து சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம கையாலே நம்ம ஃப்ரெண்டுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கு செஞ்சு கொடுத்தாலும் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா அந்த முள் புதர், இதை வந்து நம்ம இது போல் அழகாக க்ளூ போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கம் இருந்துச்சுன்னா கம் போட்டு கூட நீங்கள் ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிக்விக், ஃபெவிகால் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அழகாக ஒட்டிக்கோங்க. இது போல் நம்ம வந்து ஒட்டணும். இது ஒட்டுறதுக்கு ஒன்றும் அப்படியே ரோவாக தான் ஒட்டணும் அப்படின்ட்டு இல்லை. உங்களுக்கே தெரியும் முள் புதார் வந்து எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அன்ஈக்குவலாக தான் இருக்கும், ஃபுல்லாக ஈக்குவலாக இருக்கவே இருக்காது. ஸோ வந்து நமக்கு எப்படி தோணுதோ நான் வந்து அப்படி ஒட்டிக்கிறேன்.
ஃபுல்லாக வந்து ஒட்டி முடித்தோடனையும் பார்க்கறதுக்கு வந்து இந்த பொதார் வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு மேலே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஃப்ளாஸ்க் கிளிட்டர் ஷீட்டில், அதை வச்சு நம்ம க்ளூ கன் போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு முள் பொதார் கீழே வந்து ஒரு அன்ஈக்குவலாக இருக்குல்ல, அது ஈக்குவலாக இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு டார்க் கலர் கிளிட்டர் ஷீட் இருந்தால் எடுத்துக்கோங்க. டார்க் க்ரீன் கலர். என்கிட்ட க்ரீன் கலர் டார்க் இல்லாததுனால நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா இது போல் ஒரு ஸ்கை ப்ளூ கலர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கரெக்டாக அந்த பிளாஸ்டிக் பாக்ஸை வந்து வச்சு மார்க் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், ஒன்று விட்டு ஒன்று விட்டு வந்து நம்ம இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக கட் பண்ணுங்கள். இன்னும் வந்து நீங்கள் வந்து dark green colour glitter sheet இருந்துச்சுன்னா இன்னும் பார்க்கறதுக்கு வந்து செம்ம அழகாக இருக்கும். அப்புறம் நம்ம கட் பண்ணதை வந்து என்ன பண்ணோன்னா பின்னாடி க்ளூ அப்ளை பண்ணி இது போல் கீழே வந்து நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து க்ளூ தான் அப்ளை பண்ண போகிறேன். இது போல் க்ளூ அப்ளை பண்ணி நம்ம கீழே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். எனக்கு வந்து இந்த முள் பொதார் வந்து போதும், அதாவது அந்த க்ரீன் கலரில் நம்ம லீவ்ஸ் மாதிரி செஞ்சுருக்கோம்ல அது போதும்னு தோணுச்சு. ஸோ நான் வந்து ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அழகாக இன்னும் கூட நிறைய வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு வச்சிருந்த ஃப்ளாஸில் வந்து பேக் சைடில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். உங்களுக்கு வந்து எல்லாமே தனித்தனி கலரில் செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரே கலரில் கூட செய்கிறதா இருந்தால் செஞ்சுக்கலாம். நம்ம ஒட்டி முடிச்சுட்டு அதோட பெட்டல்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வந்து விரித்து விடணும். விரித்து விட்டால் தான் பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கும். ஸோ நானும் வந்து விரித்து விட்டுக்கிறேன். இது ரெண்டு இருக்கும் போதே க்யூட்டாக இருந்தது, இப்போ மூணு இருக்கும் போதும் ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அவ்வளோதான், ஓவராலாக நம்மளோட கிஃப்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்ககிட்ட ஒயிட் கலர் டிரான்ஸ்பரண்ட் ஷீட் இருந்துச்சுன்னா இது மேலே வந்து கவர் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த பாக்ஸோட அந்த ரவுண்டு அவுட்டர் லேயர் இருக்கும் பார்த்திங்களா, அதில் ஃபுல்லாகவே இது போல் வந்து கலர் டேப்பை வந்து சுற்றி எடுத்துக்கிறேன். இன்னும் பார்க்குறதுக்கு வந்து லுக்காக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து என்னோடய வேஸ்ட்டான ஒரு ஃபவுண்டேஷன் பாக்ஸோட மூடி ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மூடியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கீழே வந்து ஸ்டாண்ட் மாதிரி நிற்க வச்சுக்கிறோம். அப்படி உங்ககிட்ட இது போல் மூடி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா கலர் டேப்போட ரோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது இல்லைன்னா பெரிய சைஸ் மூடி அதை கூட கலர் டேப் வச்சு சுற்றிட்டு நீங்கள் அழகாக ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் இது வந்து பிளாக் கலரில் இருக்கிறதுனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். இதை வந்து எங்கே வச்சு பார்த்தாலும் க்யூட்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலே வச்சு பார்த்தேன், அப்பமும் அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏசி ஸ்டெப்லைசர் மேலே வச்சு பார்த்தா அப்பமும் க்யூட்டாக இருந்துச்சு. நீங்களே எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வந்து இது ஒரு சிம்பிளான க்யூட்டான ஆர்கனைசர் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம வந்து என்னத்தை யூஸ் பண்ண போகிறோம்னா இந்த வேஸ்ட்டு டேப் ரோல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், ஒரு ஆர்கனைசர் வந்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து கவர் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த டேப்பை வச்சு அழகாக அந்த சைஸ்க்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ரவுண்ட் போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு ரவுண்டு, கீழே பாட்டம் பீஸ்க்கு ஒரு ரவுண்டு, மேலே மூடிக்கு வந்து ஒரு ரவுண்டு. மொத்தம் நம்ம வந்து இது போல் வந்து ரெண்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரெண்டும் கரெக்டான அளவாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கீழே க்ளூ போட்டு ஒட்டும் போது பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம மூடி போட்டு மூடும் போதும் பர்ஃபெக்டாக இருக்கும். கொஞ்சம் அளவு முன்ன பின்ன வந்துடுச்சுன்னா பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம கீழேயும் மேலேயும் இப்போ வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதுக்கு வந்து க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். உங்ககிட்ட க்ளூ இல்லைன்னா ஃபெவிக்விக் அந்த மாதிரி ஃபெவிகால் எதனா போட்டு ஒட்டிக்கலாம். இது போல் நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டும் போது நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒட்டணும். சைஸ் வந்து மாறிடக்கூடாது. எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கவலை கிடையாது. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத லாஸ்ட்டில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே மட்டும்தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா க்ளூ கன் போட்டு ஒட்ட போகிறோம். மேலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒட்ட போகிறது கிடையாது. ஏன்னா மேலே வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம மேலே வந்து ஒட்டுறது கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கிளிட்டர் ஷீட்டு, ஒரு டார்க் வயலட் கலர் மாதிரி ஒரு கிளிட்டர் ஷீட் எடுத்து ஃபுல்லாக கவர் பண்ணிக்க போகிறோம். ஸோ வந்து நான் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, அந்த கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிளிட்டர் ஷீட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், க்ளூ அப்ளை பண்ணி ஃபுல்லாத்தையும் வந்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேயும் லாஸ்ட்லேயும் மட்டும் க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் ஒட்டினீங்கன்னா அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஒட்டும் போது ரொம்ப நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். நமக்கும் ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். நான் வந்து இது போல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டி, நம்ம க்ளூ கன்னை பொறுத்த வரைக்கும் ஒட்டி விட்டுட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டால் தான் நல்லா ஸ்ட்ரிப்பாக வந்து ஒட்டிக்கும். இப்போ வந்து நம்ம மூடிக்கும் வந்து சேம் அதே கலர் வந்து கிளிட்டர் ஷீட் கொடுத்துக்கலாம். ஸோ மூடியிலையும் வந்து க்ளூ கன் அப்ளை பண்ணி நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, அந்த ஃபஸ்ட்டு அந்த மூடியை ஒட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அந்த மூடிக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து என்ன பண்ணுறேன்னா கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கிளிட்டர் ஷீட்டை கட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இது போல் ஒரு ஷெட்டு இருந்தால் போதும். நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரே ஒரு அந்த ஷெட்டை வச்சு நம்ம பின் பண்ணி விட்டுட்டோம்னா அழகாக நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம என்னத்தை வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சின்ன ஐட்டம், ஏர்பாட்ஸு, இது போல் பான்ஸ் க்ரீமு, அதுக்கப்புறம் நம்மளோட இயர்ரிங்ஸு, பேங்கிள்ஸு, ஷெட்டு, அதுக்கப்புறம் ரிங்கு, அது போல் நம்ம எது வேணாலும் நம்ம வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில், நம்மளோட டேபிள் மேலே, நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே, நம்ம எங்கே வச்சாலும் இது பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக இருக்கும். இப்படி அழகாக நம்ம ஓப்பன் பண்ணி அழகாக நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போகிற அந்த டேப்போட ரோலை வச்சு இவ்வளோ சூப்பரான ஒரு ஆர்கனைசர் செஞ்சிட்டோம். எப்படி இருக்குன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் இது போல் வேஸ்ட் கிடச்சிச்சின்னா என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லிவிடுங்க.
நெக்ஸ்ட் நம்ம இப்போ ராசி கலெக்ஷன் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கான அப்டேட்டு இது சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரீ. இதோட ரேட் வந்து ஜஸ்ட் மார்க்கெட்லேயே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். எவ்வளோனா இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 599 தான். இதில் மொத்தம் 12 கலர் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஒரு பூனம் கிளாத்து ஜார்ஜெட் மெட்டீரியல். இதுக்கு கீழே வந்து பார்டர் மட்டும் எம்ப்ராய்டிங்கில், நெக்ஸ்ட்டு வந்து அந்த பார்டரில் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். இதில் வந்து 4 கலர் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 999க்கு கொடுக்குறோம். உங்கள் ப்ரைவசிக்கு நாங்கள் கேரண்டி. உங்களுக்கு நம்மளோட டெய்லி அப்டேட் வேணும்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பர் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சான்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. மறக்காமல் அப்படியே போகிற போக்கில் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுடுங்க.